நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சவுத் மெட்ராஸ் செய்தி சேனல். செய்திகள் வாசிப்பது கீதா. நல்லம்பக்கத்தில் தமுமுக சார்பில் முப்பத்தி ஓராம் ஆண்டு துவக்க நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் நல்லம்பாக்கம் கிராமத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் முப்பத்தி ஓராம் ஆண்டு துவக்க நாளை முன்னிட்டு அரிசி, பருப்பு, போர்வை உள்ளிட்ட மளிகை பொருட்கள், சிக்கன் பிரியாணி, வாட்டர் பாட்டில் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர், தாம்பரம் மாநகர மாமன்ற உறுப்பினர் தாம்பரம் எம் யாக்கூப் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பாம்பு கடித்து உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு ரூபாய் பதினைந்தாயிரம் வீடு பராமரிப்பு வேலைக்காக வழங்கப்பட்டது. பின்னர் மிகவும் பின்தங்கிய இருளர் சமூக மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் தமுமுக மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசேன், மாவட்ட செயலாளர் எம் அப்துல் ரஹீம், மாவட்ட பொருளாளர் எம் சபியுல்லா, மாநில இளைஞரணி செயலாளர் எஸ் தமும் அன்சாரி, மாநில மனிதநேய தொழிற்சங்க அணி பொருளாளர் ஏ யாசிக் ஹமீது, மு மாவட்ட செயலாளர் S R A Ibrahim, S M I மண்டல செயலாளர் ஜெயினுல் அபிதீன், மாவட்ட துணைச் செயலாளர் O K N Abdul Kader, I Jamal, மாவட்ட நிர்வாகி அசரப் அலி, சீனு முகமது மற்றும் மாவட்ட அணி நிர்வாகிகள், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய நிர்வாகிகள், கூடுவாஞ்சேரி மறைமலைநகர் சிங்கப்பெருமாள் கோவில் நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பத்தி ஓராவது ஆண்டு விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் நலத்திட்ட உதவிகளையும், நலிந்த மக்களுக்கு, ஆதரவற்ற மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் தொடர்ச்சியாக செங்கல்பட்டு மாவட்டம், வடக்கு மாவட்டம் செய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் நல்லம்பாக்கத்தில் நாட்டினுடைய பூர்வீக குடிமக்கள் மண் மைந்தர்களாக இருக்கக்கூடிய ஒரு சாரார் இருளர் இருளர் சமூக மக்கள் இன்னும் அதே நிலையில் வாழ்ந்து கொண்டு பார்த்து அதிர்ச்சி அடைந்தோம். அந்த மக்களுக்கு தேவையான உணவு பொருட்கள், குறிப்பாக பிரியாணி போன்ற பொருட்கள், அதேபோல் அரிசி பருப்பு எண்ணெய் போன்ற பொருட்கள், போர்த்திக் கொள்வதற்கு போர்வை உள்ளிட்ட பொருளை கொடுத்திருக்கின்றோம். சமயத்துக்கு காலத்துக்கு முன்பாக சில நாட்கள் முன்பாக ஒருவர் பாம்பு கடியில் இறந்திருக்கின்றார். அவருக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு நிதி உதவியை அவர் வீடு சரி செய்வதற்காக வழங்கியிருக்கின்றோம். தமிழ்நாட்டுடைய திராவிட மாடல் அரசு அனைத்து சமூக மக்களையும் பாவிக்கக்கூடிய ஒரு அரசாக தமிழ்நாட்டில் ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நம்முடைய தமிழ்நாடு தமிழ்நாட்டுடைய அரசாங்கம், மாவட்டத்துடைய நிர்வாகம் உடனடியாக இந்த மக்களை பார்வையிட்டு இந்த மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அவர்கள் இருக்கக்கூடிய வீடுகளை கட்டுவதற்கு அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும். அவர் இருக்கக்கூடிய பகுதியில் பட்டா வழங்க வேண்டும். தேவையான இருப்பிட சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் அவருடைய உத்தரவுக்கிணங்க இந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த கோரிக்கையும் தலைவர் பேராசிரியரிடத்திலே நாங்கள் எடுத்துரைப்போம். அவர் மூலியமாக ஆட்சியாளர் கொண்டு போய் சேர்ப்போம் என்று இந்த மக்களுக்கு உறுதியளிக்கின்றோம். இந்த மக்களுடைய நலனின் அக்கறை கொண்ட அரசாக நாமும் இருக்க வேண்டும், அரசாங்கம் இருக்க வேண்டும் என்று கூறி அந்த மக்களுடைய மன உளைச்சலில் மனிதநேய மக்கள் கட்சியும் தமுமுகவும் பங்கெடுக்கிறது என்று முப்பத்தி ஒரு ஆண்டு விழாவை அந்த மக்களுக்கு சேவையாற்றுவதை நாங்கள் பெருமை கொள்கின்றோம்.